Audio Jungle.
YouTube வாடிக்கையாளர்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அருமை மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள இருக்க வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து விவாகரத்து சம்மந்தப்பட்டவா சில விஷயங்கள் வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து விவாகரத்து அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி வந்து ஒரு 10% இருந்த விவாகரத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40-50% அளவுக்கு விவாகரத்து வந்துருச்சு. ஒரு 10 பேர் திருமணம் பண்ணி வச்சிட்டோம்னா அதில் 5லேருந்து 6 பேருக்கு பார்த்தீங்கன்னா விவாகரத்து ஏற்படுது. அல்லது வாழாமல் வெளியில் வந்துடுறாங்க. பையன் பிரச்சனையாக இருக்கான் அல்லது பெண்ணு பிரச்சனையாக இருக்காங்க. யாராவது ஒருத்தவங்க வந்து பிரச்சனைக்குரியவங்களாகவே மாறி இருக்காங்க. இது வந்து ஏன் இதனால நடக்குது? முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி அந்த அளவுக்கு கிடையாது. இப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சில வழக்கறிஞர் நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, இது மாதிரி கோர்ட்லேயே வந்து விவாகரத்து கேஸ் தாங்க ரொம்ப அவ்வளோ கேஸ் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒரு தூரம் செலவு பண்ணுறாங்க, கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணாலும் சேர்ந்து வாழ்றது இல்லை. இது வந்து அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு சேர்ந்து வாழலைங்கிறது ஒரு அமைப்பு. இன்னொன்று, அவங்களே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் என்ன ஆகுது, அவங்களால சேர்ந்து வாழ முடியாமல் விவாகரத்துக்கு வந்துடுறாங்க. அவங்க தான் லவ் பண்ணுறாங்க, அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்சி தான் பண்ணுறாங்க. இப்போ இந்த பிடிச்சவங்களுக்கே ஏன் இப்படி வந்து வாழ்க்கை பிடிக்காம போகுது? முதல்ல பிடிச்சிருந்துருக்கு, அப்புறம் என்ன ஆயிடுது, பிடிக்காம போயிடுது. இது எதனால வந்தது? காதல் திருமணம் தான் செஞ்சுக்கிறாங்க, ஆனால் அது விவாகரத்தில் வந்து முடியுது. சரி, அந்த விவாகரத்து முடிஞ்ச உடனே என்ன ஆயிடுது, திருப்பிக்கிட்டு அடுத்த காதல் திருமணம் செய்கிறாங்க, அல்லது ரெண்டாவது மறுமணம் செஞ்சுக்கிறாங்க. இது மாதிரி 2, 3, 4ன்னு வந்து போயிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்ப இது வந்து எதனால ஏற்படுது? இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வர்றாங்க, சார் பிரமாதமாக ஜோசியம் பார்த்தோம், டிவியில் வரக்கூடிய பெரிய ஆள் அவர் தான் பொருத்தமெல்லாம் பார்த்து கொடுத்தாரு, பொருத்தம் பார்த்து கொடுத்து இப்படிலாம் செஞ்சோம், கிட்டத்தட்ட ஒரு சிட்டிங்க்கு 5000 ரூபா வாங்குறாங்க, 5000 ரூபாலாம் கொடுத்து நாங்கள் பொருத்தம் பார்த்தோம், பொருத்தம் பார்த்து 10க்கு வந்து 9 பொருத்தம் இருக்குன்னு சொன்னாங்க, 9 பொருத்தம் இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. என் பொண்ணு வந்து பிரச்சனையாக வந்துட்டாங்களே, இது என்ன செய்யறது? அப்போ வந்து அந்த எதனால இது மாதிரி ஆச்சு, ஜோசியை தப்பாக சொல்லிட்டாரா, இது மாதிரியான அமைப்புலாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாகவே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேள்வி நம்ம ஜோதிடர்கள் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு ஒரு திசை நடக்குது, ஒரு 25 வயசுல ஒரு பொண்ணு இருக்குது, அது வந்து இந்த ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்குது, அதுக்கு வந்து கல்யாணம் பண்ணணுங்கிற மாதிரி வந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்ப நம்ம என்ன செய்கிறோம், இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய திசை புத்தி அந்த அதை கணக்கு பண்ணி இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு திருமணம் நடக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறோம். பொதுவாக நம்ம முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம ஜாதகத்தில் நம்ம திருமண அமைப்பு எப்படி இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ என்னதான் நீங்கள் பொருத்தம் பார்த்து 10க்கு 10 பொருத்தமும் சிறப்பாக இருந்து எல்லா பொருத்தமும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பண்ணால் கூட நம்ம ஜாதகத்தில் நமக்கு பிரச்சனையான ஒய்ஃப் வர்றது, பிரச்சனையான கணவன் வரணும்னா அது வந்து தான் தீரும். நீ எப்படி பொருத்தம் பார்த்தீங்கன்னாலும் அது அப்படி தான் வரும். இப்போ ஒருத்தருக்கு மறுமணம் நடக்கணும்னு இருக்குன்னா முதல் மணம் நடந்தால் தானே மறுமணம் நடக்க முடியும். முதல் மணம் நடக்காமல் எப்படி மறுமணம் நடக்கும்? அப்படி இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இன்னைக்கு வந்து விவாகரத்துங்கிறது வந்து ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயமாயிடுச்சு.
முதல்ல ஜோதிடர்கிட்ட போன உடனே இந்த பையனுக்கோ அந்த அல்லது பொண்ணுக்கோ கணவன் ஸ்தானம் எப்படி இருக்குது, புத்திர பாக்கியம் எப்படி இருக்குது, ஆயில் நல்லா இருக்கா, தொழில் அமைப்புகள் வந்து நல்லா இருக்கா. ஏன்னா விவாகரத்து அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஒரு காரணத்துல வர்றது கிடையாது. சில பேருக்கு வந்து பர்சனலாக இந்த அவங்களோட உடல் ரீதியான பிரச்சனைகளில் வந்து விவாகரத்து ஏற்படுது. ஒரு சிலருக்கு வந்து வேலை வாய்ப்புகளில் வந்து ஏற்படுது. ஒரு சிலருக்கு வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாமியார் மாமனாரால் ஏற்படுது. இது மாதிரி விவாகரத்துக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்குது. சில பேர் கல்யாணத்து வரை என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப அன்பாகவும் அதாவது பாசமாகவும் இருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. பையனோ பொண்ணோ ஒருத்தர் ஒருத்தர் டாமினேட் பண்ணையில் என்ன ஆயிடுது, அங்கே வந்து விவாகரத்து ஏற்படுது. இது மாதிரி விவாகரத்துக்கு வந்து இதுதான் காரணங்கிற மாதிரி இல்லை, எல்லா விதமான சூழ்நிலைகள் சமுதாய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. கல்யாணம் வர வர ஒரு பையனோட ரொம்ப பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பிடிச்ச கையோட என்ன பண்ணுறாங்கனாக்கா கல்யாணம் பண்ணி கொண்டு தண்ணி கொடுத்தோம்னா வச்சிடுறாங்க. வச்சதுக்கு அடுத்தாப்புல என்ன பண்ணுறாங்க, ஆஃபீஸில் வேற ஒரு பொண்ணோட சேர்ந்து பழக ஆரம்பிக்கிறான். இப்போ இந்த பொண்ணை DIVORCE பண்ணிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் பழையபடி பேச ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணோடய பேசிகிட்டு இருக்கான். பேச பேச என்ன ஆகுது, இந்த பொண்ணுக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து தெரிஞ்சிருது கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணோட பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணு என்ன ஆகுது, பிரச்சனை பண்ணுது. பிரச்சனை பண்ண உடனே அவன் என்ன பண்ணுறான், நீ உடனே எனக்கு பிடிக்கல DIVORCE பண்ணிடுறேன் அப்படிங்கிறான். இப்போ வந்து இந்த டைவர்ஸுங்கிறது ரொம்ப சர்வசாதாரண ஒரு விஷயம். அவங்களுக்கு வந்து ஒரு விளையாட்டு விஷயம் மாதிரி இது நடந்துட்டு இருக்கு. இதுக்கு எதுக்கு அவங்க கல்யாணம் பண்ணுறாங்கன்னே தெரியலை. ஏன்னா 25 வயசு வந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு நிர்பந்தம், அதனால வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. இப்போ நமக்கு வந்து கல்யாணம் பண்ணுற போகக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட நம்ம ஜாதக அமைப்பு எப்படிங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. முதல்ல போயிட்டு நமக்கு வரக்கூடிய பார்ட்னர் வந்து நல்லவங்களா இருப்பாங்களா, இல்லை ஒரு திருமணம் தான் நடக்குமா, அல்லது மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதா எப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இப்போ வந்து நம்மளால் அனுசரித்து போக முடியுமா நமக்கு, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அடுத்தாப்புல நமக்கு வந்து வரக்கூடிய திசைகள் எப்படி இருக்குது. நீங்கள் என்னதான் கரெக்டாக சிறப்பாக பொருத்தம் பார்த்து வச்சா கூட ரொம்ப பிரமாதமான அமைப்பில் இருந்தால் கூட நமக்கு வரக்கூடிய திசா பற்றி பிரிவினையையும் பிரச்சனையும் சொல்லக்கூடிய திசா பற்றி வந்துச்சுன்னா அல்லது பிரிஞ்சு தான் போவோம், அல்லது வந்து பிரச்சனை வரத்தான் செய்யும். இப்போ பிரிவு அப்படிங்கிறப்ப சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு போயிடுவாங்க. கணவன் மனைவியில் ஒருத்தர் வந்து வெளிநாடு போயிருப்பாங்க, ஒருத்தர் இங்கே இருப்பாங்க. இது ஒரு மாதிரி சுப பிரிவாக கொண்டு வந்துடும். நம்ம ஜாதகத்தில் வந்து நடக்கக்கூடிய திசா புத்திகள் தான் அதை எதையுமே தீர்மானிக்குமே தவிர பொருத்தங்கள் தீர்மானிக்கிறது இல்லை. பொருத்தங்கள் அப்புறம் எதுக்கு பார்க்கப்படுது அப்படின்னாக்க மேக்சிமம் என்னன்னா ரெண்டு பேரோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், ரெண்டு பேருக்கு வந்து உடல் ரீதியான பொருத்தங்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் பொருத்தங்கள் பார்க்குறமே தவிர அந்த பொருத்தம் பார்த்ததுனால அவங்க சேர்ந்து சூப்பராக வாழ்ந்துருவாங்கன்னு அர்த்தம் இல்லை. ஒருத்தவங்க சூப்பராக வாழணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய திசாபுத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா தான் சூப்பராக வாழ முடியும். அதே மாதிரி அனுசரித்து போகக்கூடிய குணமும் அவசியம் இருக்கணும். அப்போ வந்து திருமண பொருத்தமே பார்க்க வேண்டாமா, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கே, அப்புறம் எதுக்கு திருமண பொருத்தம் விதிப்படி நடக்கட்டும் அப்படின்ட்டு போயிட வேண்டியது தானே அப்படின்னு இருக்கும். இப்போ என்னன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். ஒரு பையனுக்கு வந்து கெட்ட நேரம் நடக்குது, அல்லது ஒரு பொண்ணுக்கு வந்து கெட்ட நேரம் நடக்குது அப்படிங்கிறப்ப இப்போ ஒரு பையனை ஜாதகத்தை பார்க்குறோம். அவனை வந்து நல்ல பையனை பார்த்தோம்னா இந்த மனப்பொருத்தங்கள் ரெண்டு பேருக்கு நல்லா இருக்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம்ல, இந்த ஏகாதிபத்தியே மைத்திரேவ சமசப்தம அது மாதிரி இருந்த அந்த மாதிரி ஒரே ராசியாகவோ நட்பு ராசியாகவோ அல்லது ஒரு ஏழாவது ராசியாகவோ இருந்துச்சுனாக்கா திருமணம் செய்யலாம்னு ஏற்கனவே நம்ம பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். அப்படி பார்க்குறப்ப இந்த மேசம், சிம்மம், தனுசு, கடகம், விருச்சிகம், மீனம், இந்த 6 ராசிகள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த 6 ராசிகளாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த 6 லக்னங்கள் தங்களுக்குள்ளே என்ன ஆயிருந்தா அவங்களுக்குள்ளே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் தீய நேரங்கள் கெட்ட நேரங்கள்லாம் வந்துச்சுன்னா கூட என்ன பண்ணுவாங்க, சேர்ந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் அனுசரித்து விட்டு போயிடுவாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இந்த 6 லக்னங்களுக்கு இதே ஆப்போசிட் லக்னமான ரிஷப லக்னம், கன்னி லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், அப்புறம் மிதுன லக்னம், துலா லக்னம், இந்த மாதிரி லக்னங்களை சேர்த்து வச்சுட்டோம்னா என்ன ஆகுது, பிரச்சனையாக தான் இருக்குது. அப்போ வந்து பிரியணுங்கிற எண்ணங்கள் தான் இருக்கும். திசாபுத்தி நல்லா இருக்கிற வரை நல்லா இருப்பாங்க. திசாபுத்தி நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து என்ன ஆகுன்னா அந்த பிரியணுங்கிற மாதிரி இருக்கும். அந்த கணவன் மனைவிங்கிற ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாமல் கொஞ்சம் பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்து இவங்களோட பழகக்கூடியவங்க யாராவது இவங்களுக்கு நட்பு லக்னமாக வந்துச்சுன்னா அவங்க மேலே கொஞ்சம் அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி ஆயிரும். இப்போ நம்ம யாரை கல்யாணம் பண்ணியிருக்கோமோ அந்த பார்ட்னர் மேலே அவங்களுக்கு வந்து அட்டாச்மெண்ட் இல்லாமல் போயிடும். இது மாதிரி நேரங்கள் என்ன ஆகுது, விவாகரத்துகள் வந்து அதிகமாக ஏற்படுதுங்க. அதே மாதிரி ஃபிசிக்கல் ஃபிட்னஸை பொறுத்த வரையுமே என்ன இதே மாதிரி தான். இந்த நட்பு லக்னங்களாகவோ நட்பு ராசியாகவோ இருந்துச்சுனாக்கா அந்த உடல் ரீதியான பொருத்தங்கள் வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், ஏதோ கடமைக்கு ஒரு மாதிரி வாழ்ந்துட்டு போவாங்க. இப்போ வந்து திசா புத்தி சரியில்லாதவங்களுக்கு இந்த நட்பு லக்னங்களை கல்யாணம் பண்ணி வச்சுங்கன்னா பிரச்சனைகள் வந்தாலும் அவங்க சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சேர்ந்து அனுசரித்து விட்டு கொடுத்து வாழ்ந்துருவாங்க. அடுத்தப்பறம் திசா புத்தி மாறையில் உங்களுக்கு என்ன ஆயிரும், ஒற்றுமையாகி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மேக்சிமம் வந்து எல்லா குடும்பங்களும் அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. எல்லா குடும்பமும் சந்தோஷமா வாழ்நாள் பூரா நிம்மதியாக இருந்த குடும்பமும் இல்லை. அதேமாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறவங்களும் கிடையாது. ஆனால் என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து முன்னாடி அனுசரித்து போனதை இன்னைக்கு அனுசரித்து போக முடியாதனால என்ன ஆயிடுது, விவாகரத்துக்கள் வந்து அதிகமாக ஏற்படுதுங்க. அப்படிங்கிறப்ப என்னென்னா அவசரப்பட்டு உடனே டக்கு டக்குன்னு அடுத்த திருமணத்துக்கு போகிறது, அடுத்த திருமணத்துக்கு போகிறது, எப்போ போகணும் அடுத்த திருமணத்துக்குன்னா இனிமேல் இவனோட வாழவே முடியாது அப்படிங்கிறப்ப உணர்ச்சி வசத்தை பேசாமல் அடுத்தாப்புல வரக்கூடிய திசா புத்தியும் கெட்டு போயிருக்கு, இந்த திசையும் கெட்டு போச்சு, அடுத்தாப்புல வரக்கூடிய திசையும் கெட்டு போச்சு அப்படிங்கிற அமைப்புல பார்க்குறப்ப முடியவே முடியாதுங்கிறப்ப தான் நம்ம DIVORCE பண்ணணும். அது வேற ஒன்று என்னன்னா ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். வாய்ப்பு கொடுத்து கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு செய்யலாங்க. இப்படியெல்லாம் சொல்றீங்களே, இதை ஏன் நீங்கள் முன்னாடி சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து கேட்பாங்க. இன்னைக்கு வந்து சொல்றீங்க இப்படி ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு, இதை ஏன் நீங்கள் முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு போக முடியும். என்ன பார்க்க முடியும்? இப்போ ஒரு 25 வயசு பொண்ணு இருக்குது, அதுக்கு பொண்ணுக்கு வந்து ராகு திசை நடக்குது. ராகு திசை சரியில்லாத திசைன்னு வச்சுக்கோங்க, 6ஆம் பாவம் 8ஆம் பாவம் 12ஆம் பாவம்லாம் இயங்குது. அப்போ துன்பம் தான் வரப்போகுதுனாக்க அப்போ என்ன 25 வயசுல இருந்து உங்களுக்கு வந்து நான் ராகு திசை 18 வருஷம் நடக்கும். 18 வருஷம் திருமணம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எத்தனை வருஷம் ஆகுது? 43 வயசு வந்துடும். 43 வயசு வரை கல்யாணம் பண்ணாமல் நீங்கள் சொல்ல முடியுமா? அப்போ எப்படின்னா நம்ம ஜோதிடர்களுக்கும் சில நிறைய சங்கடங்கள்லாம் உண்டு. சில விஷயங்கள் நம்மளால சொல்லவே முடியாது. இப்படித்தான் நடக்கும்னு நமக்கு தெரியும்.
தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்ய முடியும்? அதை வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது. உங்கள் பொண்ணுக்கு வந்து இப்போ வாழாதுங்க அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம அனுப்ப முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ கல்யாணம் பண்ணிங்கன்னா பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா எப்போ தான் 25 வயசுல இருந்து 48 வயசு வரை அவங்களால வச்சிருக்க முடியுமா? அந்த பொண்ணை என்ன பண்ண முடியும்? இது மாதிரி சுக்கிர திசை, ராகு திசை, சனி திசை, இதெல்லாம் சனி ராகுலாம் ரொம்ப பெரிய திசை. 18 வருஷம் 19 வருஷம் வர வர அது வரை நீங்கள் திருமணம் செய்யாமலாம் இருக்க முடியாது. அப்போ நமக்கு என்ன ஒரு நம்பிக்கை, அந்த திசைக்குள்ள வரக்கூடிய புத்திகள் ஏதாவது நல்லது வரும்ல, அப்போ இருந்து சேர்ந்து இருந்துருவாங்க, சந்தோஷமா இருப்பாங்கன்னு ஒரு ஷார்ட் டைம் பீரியட் தான் நம்ம சொல்ல முடியுமே ஒழிய லாங் டைமாக அவங்க காலம் பூரா நல்லா இருப்பாங்க அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா அந்த திசா புத்திகள் வந்து தனது வேலையை வந்து கரெக்டாக செஞ்சிடும். அப்போ தீய பாவம் வரையில கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். சில பேர் பிரிஞ்சு போயிருப்பாங்க, பிரிஞ்சு போய் திரும்பி சேருவாங்க. சில பேர் சேர முடியாமல் பிரிஞ்சு போயிடுவாங்க. யார் சேருவாங்கன்னா நட்பு லக்னம் நட்பு ராசியாக இருந்தால் அவங்க சேர்ந்துருவாங்க. பகை லக்னம் பகை ராசினா பிரிஞ்சு போயிட்டு அவங்களுக்கு ஒரு நட்பு லக்னம் வேற யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள மறுமணம் செஞ்சுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும், இது வந்து நல்லா வாழக்கூடிய ஜாதகம், இது நல்லா வாழாத ஜாதகம் தான். அப்போ வாழாத ஜாதகத்தை பார்க்கவும் நம்மகிட்ட வருவாங்க, நல்லா வாழ்கிற ஜாதகம் பார்க்க வருவாங்க. நீங்கள் எப்படி சொல்ல வைங்க அந்த பொண்ணு வந்து வாழாது அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ ரீசெண்டாக ஒன்று ஒரு பொண்ணு வந்தால், ஒருத்தவங்க ஒரு பாப்பா வந்தார். அவர் வந்து பொண்ணோட ஜாதகத்தை கொடுத்து கேட்டார். கேட்குறப்ப எனக்கு வந்து 7ஆம் இடம் ரொம்ப கெட்டு போயிருந்துச்சு, அதே மாதிரி செவ்வாய் ராகெல்லாம் இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த பொண்ணு வாழாதுங்கிறது நல்லா தெரியும். திசா புத்தியும் பெரிய திசா புத்தி நடந்துகிட்டு இருக்கு, பிரிவினையை கொடுக்கக்கூடிய திசா புத்தியாக தான் இருக்குது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தப்ப கேட்டாங்க, பொண்ணோட வாழ்க்கை வந்து பிரச்சனையாக இருக்குதுங்க, சேர்ந்து வாழ்றது கஷ்டம் இருக்குது அப்படின்னப்ப எப்போ தான் சேர்ந்து வாழ்வாங்க சொல்லுங்க அப்படின்னாங்க. இல்லைங்க சேர்ந்து இப்போ வாழக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறப்ப அப்புறமேட்டு அவங்க சொல்கிறாங்க, முதல் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, கல்யாணம் பண்ணி அது டைவர்ஸில் முடிஞ்சு போச்சு. அடுத்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க, ரெண்டாவது கல்யாணம் பண்ணி அதுவும் என்ன ஆயிடுச்சு, பிரச்சனையாகி டைவர்ஸ் கேஸ் ஓடிட்டு இருக்கு. அடுத்தாப்புல இப்போ அவங்க கேட்குற கேள்வி என்னன்னா, பொம்பளை பிள்ளையா இருக்குது, வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 வயசு தான் இருக்குது, இதை அப்படி விட்டுட்டு போக முடியாது, நாங்கள் இப்போ மூணாம் கல்யாணம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா எங்களுக்கு அப்புறம் வயசாயிடுச்சு எங்களுக்கு, அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணை யார் பார்த்துக்குவா, அவங்களுக்கு வந்து என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களுக்கு அப்புறம் பொண்ணுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வேணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்னன்னா, இப்போ நம்ம வந்து என்ன ஜோசியர் என்ன பதில் சொல்ல முடியும்? மூணாவது கல்யாணம் பண்ணாலும் அது அப்படி தான் வரும். முதல் கல்யாணம் எப்படி பிரச்சனையாக போச்சோ, ரெண்டாவது கல்யாணம் எப்படி பிரச்சனையாக போச்சோ, மூணாவது கல்யாணம் ஏன் அப்படி சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நடக்கூடிய திசா புத்தி பெரிய திசா புத்தியாக இருக்குது, பிரச்சனைகள் அதிகமாக வரும். சரி, ஒரு புத்தியில தான் அப்படி இருக்கான்னாக்க பார்த்தீங்கன்னா நிறைய புத்திகள் அது மாதிரி இருக்குது. 8ஆம் பாவமும் 12ஆம் பாவம் 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் மாறி மாறி தொடர்பு கொள்ளுது. எந்த நம்பிக்கையில் நீங்கள் சொல்ல முடியும்? அப்போ நீங்கள் வந்து சரி கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்து கொஞ்சம் கல்யாணம் பண்ணி மூணாவது கல்யாணத்துலையும் பிரச்சனையானா அவங்க திருப்பி நம்மகிட்ட தான் வந்து நிற்பாங்க. அப்போ நீங்கள் எப்படி பதில் சொல்லுவீங்க? அப்போ வந்து என்னங்க நீங்கள் இப்படி சொன்னீங்க, மூணாவது திருமணம் சிறப்பாக இருக்கும்னு சொன்னீங்க, இப்படி இல்லையே எதனால அப்படிங்கிறப்ப சில விஷயங்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா நாசுக்காக சொல்லித்தாங்கணும். எத்தனை வருஷத்துக்கு வந்து ஆனாலும் இத்தனை வயசு வரை இந்த பொண்ணுக்கு இந்த திசை முடிகிற வரை இப்படி தாங்க இருக்கும், அதுக்கப்புறம் தான் இவங்களால இருக்க முடியும். ஏன்னா இது வந்து நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, எந்த மாற்றத்தையும் நம்மளால கொண்டு வர முடியாது. அதில் இருக்கிறத சொல்லலாம், அவ்வளோதான், இப்படி இப்படி நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான் சொல்றோம். பொதுவாகவே ஜோசியத்தை பொறுத்தவரை காலதேச வர்த்தமான ஜாதி மத நிறபேத யுக்தி சுருதி அனுபவத்தில் தான் நம்ம மேக்ஸிமம் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு ரூலை வந்து அப்படியே நீ எல்லாருக்குமே வந்து அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்ணீங்கன்னா அது என்ன ஆகுது, தப்பாக போயிடுது. ஒரு ரூல் இருக்குன்னா அந்த ரூல் வந்து ஒருத்தர் சரியா இருக்குன்னா அதே ரூலை அடுத்த ஜாதகத்தில் அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து மாறி போயிருது. ரெட்டை குழந்தை பிறந்திருக்காங்க, ஒரு குழந்தைக்கு ஒரு மாதிரி வாழ்க்கை, இன்னொரு குழந்தைக்கு வேற மாதிரி வாழ்க்கை இருக்குது. இது மாதிரி அமைப்புகள் எல்லாம் இருக்கிறப்ப நம்மளை பொறுத்தவரை என்ன செய்யலாம், ஓரளவுக்கு அனுமானத்தின் அடிப்படையில் சொல்லாமே தவிர எதையுமே நம்மளால மாற்ற முடியாதுங்க. பரிகாரங்கள், இறை வழிபாடெல்லாம் நம்ம நம்பிக்கையை சார்ந்தது. சில விஷயங்கள் வந்து நடக்கும், சிலது நடக்காமையும் போகலாம். அப்படிங்கிறதுனால நடக்காம போகிறதுக்கான ஜோசியர் வந்து எந்த விதத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து அவர் வந்து பொறுப்பேற்றுக்கவே முடியாது. அது மாதிரி இந்த பொதுவாக ஜென்ரலாக அந்த விவாகரத்து இந்த விஷயங்களை பொறுத்தவரை நம்ம முதல்ல நம்ம ஜாதகத்தை பார்க்கறத விட்டுட்டு பொருத்தம் பார்க்கறத ரெண்டாவது பட்சமாக வச்சு முதல்ல அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ கணவன் ஸ்தானம் எப்படி இருக்குது. குறிப்பாக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்மை இருக்குது, ஆண்மை இல்லை, ஆண்மை இல்லைன்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. மேக்சிமம் பெண்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பையன் மேலே சொல்லையில் என்ன பண்ணுறாங்க, ஆண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதே மாதிரி பையங்க என்ன சொல்லுவாங்க, அந்த பொண்ணுக்கு வந்து வேற தொடர்புகள் இருக்கு, நல்லவ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இது ரெண்டு தான் மேஜர் ப்ராப்ளம். அப்படிங்கிறப்ப என்ன பண்ணால், ஆண்மையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் வந்து நம்ம வந்து புத்திர பாக்கியத்தை மேக்சிமம் பார்க்காம என்ன பண்ணணும்னா மூணாம் இடத்தை பார்க்கணும். அதான் வீரிய ஸ்தானம். வீரியம் நல்லா இருந்தால் தான் குழந்தைய பிறக்கும். மூணாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தையும் லிங்க் பண்ணி பார்த்து மூணாம் இடம் நல்லா இருக்கா, அஞ்சாம் இடம் நல்லா இருக்கா, ஏழாம் இடம் நல்லா இருக்கா, இதெல்லாம் இருந்தால் அவன் வேலைக்கு போறானா. சில பேர் என்னன்னா எல்லா இதுவும் இருக்கும், ஆனால் வீட்டோடயே இருப்பாங்க, வேலைக்கு போக மாட்டாங்க, வேலையும் கிடைக்காது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ண, அவனுக்கு தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கா, என்ன வேலையில் என்னக்கா அதுவே பெரிய பின்னாடி பொருளாதார பிரச்சனை உருவாக்கி பிரச்சனைகளை உருவாக்கும். அப்படிங்கிறப்ப என்னன்னா அவனை வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு, அதிர்ஷ்டம் எப்படி இருக்கு, இதெல்லாம் இருந்தாலும் அவனுக்கு ஆயில் முதல்ல நல்லா இருக்கா, சரி வாழணும்ல, உயிரோட வாழ்ந்ததுக்கு அப்புறம் வாழணும், இதெல்லாம் பார்த்து தான் நீங்க ஒரு திருமணத்தை முடிவு பண்ணணுமே தவிர 8 பொருத்தம் இருக்கு, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் இத்தனை பொருத்தம் இருக்கு எப்படின்னு சொன்னோம்னாக்கா கோர்ட் ரொம்பிட்டாங்க வழி. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன செய்யணும், நட்சத்திர பொருத்தங்கிறத மேக்சிமம் வந்து பார்க்கறத வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இதுல வந்து என்னன்னா ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம், இதெல்லாம் என்னன்னா மக்களை இப்ப முடிவு பண்ணிடுறாங்க. ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, யோனி பொருத்தம் இல்லைன்னு. எத்தனை பேர் ரஜ்ஜு இல்லாமல் செத்து போயிருக்காங்க சொல்லுங்க. அது மாதிரி எதுவுமே நடக்கிறது இல்லைங்க. ரஜ்ஜு பொருத்தங்கிறது வந்து ஒரு நல்ல இயற்கையிலே வந்து ரஜ்ஜுங்கிறப்ப நட்பு ரஜ்ஜா இருக்கும். ஒரே ரஜ்ஜா இருந்துச்சுனாக்கா என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். இதுலேயே ரஜ்ஜுலேயே வந்து ஆரோகண ரஜ்ஜு, அவரோகண ரஜ்ஜுங்கிற மாதிரிலாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து கொஞ்சம் சின்ன விஷயத்துல ஜோசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதுதாங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை அனுமானிச்சுக்கிறாங்க. அதெல்லாம் தவறுங்க. யோனி பொருத்தம் இல்லைங்கிறதுனால யாரும் வந்து சேர்ந்து வாழாமல் இருக்கிறது கிடையாது. அதே மாதிரி குழந்தை பிறக்காம இருக்கிறதும் கிடையாது. அது குணத்தின் வெளிப்பாடு. இது மாதிரி தான் பார்க்கணுமே தவிர இந்த பொருத்தம் மட்டும் பார்த்துட்டோம் சூப்பராக இருக்குது கல்யாணம் பண்ணலாம் அப்படி. ஏன்னா இன்னைக்கு வரக்கூடிய ஜோசியருமே அப்படித்தான் இருக்கிறாங்க. என்ன செய்றாங்க, 10க்கு இத்தனை பொருத்தம் சிஸ்டத்தில் போட்டோம்னா 10க்கு எத்தனை பொருத்தம்னா அதே டைப் அடிச்சு கொடுத்துருது, இந்தாங்க பொருத்தம் இருக்குது பொருத்தம் இல்லை இப்படி சொன்னீங்கன்னா என்ன ஆகும், பிரச்சனையாக தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப ஜோதிடர்களும் என்ன செய்யணும், முதல்ல பொறுப்பை உணர்ந்து அவங்க வந்து கொடுக்குற கூட காசு கொடுக்குறாங்க, குறைச்சி காசு கொடுக்குறாங்கிறது இல்லாமல் நம்மளை பொறுத்தவரை தொழிலுக்கு துரோகம் பண்ணாமல் ஜாதகத்தில் இந்த பையனோட வாழ்க்கை எப்படி இருக்குது, பொண்ணோட வாழ்க்கை எப்படி, ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் பார்க்கணுங்க. தனித்தனியாக ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து மனப்பொருத்தம் இருக்கா, ராசி பொருத்தம் இருக்கா, உடல் ரீதியான பொருத்தங்கள் நல்லா இருக்கா, சேர்ந்து வாழ்வாங்களா வாழ மாட்டாங்களா, திசா புத்திகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் திருமணம் செய்யணுங்க. அப்படி இல்லாமல் மாறுபட்டு நம்ம திருமணம் செய்யல விவாகரத்துகள், பிரச்சனைகள், வழக்குகள் இதெல்லாம் வந்துட்டு தாங்க இருக்கும். அதனால ஜோதிடங்கிறது வந்து ஒரு இன்னைக்கு வந்து திருமணத்தை பொறுத்தவரை ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இப்போ ஒரு 10 ஜாதகம் கொண்டு வந்தாங்கன்னா அதில் ஒரு ஜாதகம் 2 ஜாதகம் ஒழுங்காக பொருந்தி வர்றதே பெரிய விஷயம். இவங்க ஒரே ஒரு ஜாதகத்தை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டு நம்ம இதை பார்த்து சொல்லுங்க பார்த்து சொல்லுங்கிறப்ப நம்ம என்ன இருக்க முடியும்? இவங்க நல்லா வில்லிங்கில் இருக்காங்க, ரொம்ப கேட்குறாங்க, கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறப்ப நம்மளும் என்ன பண்ணிடக்கூடாது, ஓரளவுக்கு ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கணும். அப்படி ஒரு ஜாதகம் வந்து பொருத்தம்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அப்படிங்கிறப்ப இத்தனை பொருத்தத்தை பார்க்குறப்ப கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆயில் பார்க்கணும், கணவன் பார்க்கணும், புத்திரம் பார்க்கணும், வேலை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்குற எல்லாமே சூப்பராக வரக்கூடிய ஜாதகங்கள் வராது. அப்படிங்கிறப்ப கூடுமான வரை பாசிட்டிவான விஷயங்கள் அதிகமாகவும் நெகட்டிவான விஷயங்கள் கம்மியாகவும் இருக்கிற மாதிரி பார்த்து தான் நம்ம திருமணம் செய்யணுமே தவிர மற்றபடி எல்லாத்தையுமே கண்ணு மூடிக்கிட்டு இது வந்து பொருந்தது, 10க்கு 8 இருக்குது, 9 இருக்குது, 10 இருக்குன்னு நம்பர் சொல்லிட்டு போயிட்டோம்னா வாழ்க்கை வந்து பெரிய போராட்டங்களையும் பிரச்சனையும் சந்திக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.